அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 2/2/2024 வெள்ளிக்கிழமை, சுவாதி நட்சத்திரம். 9க்கு உடையவன் பாக்கியாதிபதி. 12 ராசிகளில் நல்ல உயர்வை தருகின்ற முதல் இடமாக இந்த 9ஆம் இடத்தை சொல்லுவார்கள் ஆன்றோர்கள். இந்த 9க்கு உடையவன் 1ஆம் வீட்டில் இருக்கிறான், லக்கணத்தில் இருக்கிறான். எப்படிப்பட்டவர்கள் இவர்கள்? ஒழுக்க சீலர்கள். ஒழுக்கம் விழுப்பம் தரலால், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்றான் வள்ளுவன். அதற்கு உதாரணமாக திகழ்பவர்கள் இவர்கள். எதுவுமே இவர்களுக்கு ஒழுக்கமாகத்தான் செய்ய வேண்டும். என்ன கஷ்டம் வந்தாலும் இவர்கள் ஒழுக்கத்தை மீற மாட்டார்கள். சங்கு சுட்டாலும் வெண்மை தருவது போல் இவர்கள் என்னதான் கஷ்டப்பட்டாலும் ஒழுக்கத்தை கைவிட மாட்டார்கள். 9க்கு உடையவன் 2ஆம் வீட்டில் இருந்தார் இவர்கள் எதை செய்தாலும் அதற்கு ஒரு தடை ஏற்படும். எந்த ஒரு சின்ன விஷயத்தையும் தடைகளை தாண்டிதான் செய்ய வேண்டும். எதுவுமே எளிதில் முடியாது. வாழ்க்கையில் இவர்கள் ஏதேனும் ஒரு நல்லதை செய்ய வேண்டும் என்று சொன்னால் தடைகளை தாண்டி தீவிர முயற்சியை மேற்கொண்டு பின்புதான் செய்ய முடியும். அத்தகைய ஒரு விஷயம் வாழ்நாள் முழுவதும் நடந்து கொண்டே இருக்கும். 9க்குடையவன் 3ஆம் இடத்தில் இருந்தால் தூய அன்பு எப்படி இருக்கும்? இவர்களை பார்த்துதான் தெரிந்து கொள்ள வேண்டும். புணர்ச்சி பழகுதல் வேண்டா, உணர்ச்சி தான் நட்பாங்கிழமை தரும் வள்ளுவ வாக்கு. அதன்படி இவர்கள் இருப்பார்கள். உணர்வு பூர்வமாக நல்லதை நினைத்து நல்லதை செய்து நல்லபடியாக வாழும் மக்கள் இவர்கள். 9 கூடையவன் 4ஆம் இடத்தில் இருந்தால் நல்லது செய்வார்கள், நல்லதே நினைப்பார்கள். ஆனால் அவப்பெயர் ஏற்படும். இது ஜென்ம சாபல்யம் போல் இவர்கள் பெற்றிருக்கும் வரம் இது. இவர்கள் என்னதான் நல்லது செய்தாலும் அது ஒரு குறை இருப்பது போல்தான் மற்றவர்கள் உணர்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு யோகத்தை இவர்கள் பிறப்பிலேயே பெற்றிருக்கின்றார்கள். நல்லதுதான் செய்கிறார்கள், ஆனால் அந்த நல்லது எடுபடவில்லை. இத்தகைய ஒரு அமைப்பு இவர்களுக்கு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அன்பர்களே, பாக்கியாதிபதி என்று சொல்லப்பட்டவன் மிக மிக முக்கியமானவன். ஒழுக்கத்தோடு இருப்பதற்கும் தடைகளை தாண்டிதான் முயற்சி செய்ய வேண்டி வரும் என்பவருக்கும், என்னதான் நல்லது செய்தாலும் அந்த நல்லது எடுபடவில்லை என்பதற்கும் இந்த 9ஆம் இடம்தான் ஆட்சி செய்யும் கிரகம். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, நாளைய தினம் மிக மிக நல்ல விஷயம் ஒன்று நடக்க வேண்டும், நடத்தப்பட வேண்டும். அதற்கான உழைப்பை இன்று முதல் நீங்கள் ஆரம்பிப்பீர்கள். ரிஷபராசி அன்பர்களே, கஷ்டம் உண்டு. இந்த கஷ்டத்திற்கு பின் நீங்கள் இஷ்டப்பட்டதை பெறுவீர்கள். கஷ்டப்பட்டு இஷ்டப்பட்டதை பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். மிதுன ராசி அன்பர்களே, நற்புகழ் உண்டு. இன்று நீங்கள் ஆற்றுகின்ற பணிகள் அத்தனையும் உங்களுக்கு புகழினை கொடுக்கும். கடகராசி அன்பர்களே, உங்களுக்கு தெரிந்து நல்லபடியாகத்தான் செயல் புரிந்தீர்கள். ஆனால் நீங்கள் எதிர்பார்த்த பலன் கிட்டவில்லை, மாறான பலன் சித்திக்கிறது. நினைத்தது போல் இன்று நடப்பது கஷ்டம். சிம்மராசி அன்பர்களே, இன்றைய உங்களது முயற்சி செயல்பாடுகள் சற்று புதுமையானது, புதியது. இந்த புதிய முயற்சி வெற்றியை கொடுக்குமா? கொடுக்கும், நல்லபடியாக கொடுக்கும். புது முயற்சி இன்று வெற்றியை கொடுக்கும்.
கன்னிராசி அன்பர்களே, உங்கள் திறமையான பேச்சின் மூலமாக நடக்க வேண்டிய ஆனால் நடக்காமல் இழுத்து கொண்டு வருகின்ற ஒரு நல்ல காரியம் நடக்கும், வெற்றிகரமாக நடக்கும். துலாம் ராசி அன்பர்களே, வழக்கம்போல் பயணப்பட்டீர்கள், வேலை புரிந்தீர்கள், எல்லாம் செய்தீர்கள். திடீரென்று நீங்கள் எதிர்பாரா வண்ணம் ஒரு சிக்கலில் தள்ளப்படுவீர்கள். தள்ளப்பட்ட நீங்கள் முதலில் தடுமாறினாலும் பின்பு எழுந்து வருவீர்கள். ஒரு சோதனை நடக்கும். உங்களது முயற்சியால் அது சாதனையாக மாறும். விருச்சக ராசி அன்பர்களே, நாளைய தினம் என்ன செய்வது, என்ன நடக்கும் என்ற விஷயத்தில் கவலை மேலோங்கி இருக்கும் நாள் இந்த நாள். சொல்வார்களே, கையை பிசைந்து கொண்டு நிற்கிறேன் என்று, அது இன்று உங்களுக்கு ஏற்படுகின்ற ஒன்று. தனுசு ராசி அன்பர்களே, நல்ல லாபத்தை காண்பீர்கள். இன்று நீங்கள் காட்டும் உங்கள் வித்தை திறமை நல்ல பலனை கொடுக்கிறது. இன்றைய தினம் உங்களது செயல்கள் முன்னேற துடிப்பவர்களுக்கு ஒரு பாடமாக இருக்கும். மகர ராசி அன்பர்களே, முயற்சியுடையோர் இகழ்ச்சி அடையார் என்ற மூதுரை எத்துணை தூரம் சரியானது என்பதை இன்று நீங்கள் அனுபவிக்க இருக்கும் அனுபவம் எடுத்துக்காட்டும். கும்பராசி அன்பர்களே, இன்று விதிக்கப்பட்ட சட்டத்தை சற்று மீற வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட்டே தீரும். மீறினால் நன்மை, மீறாவிட்டால் தீமை என்று வருகிறது. வேறு வழியின்றி மனமறிந்து ஒரு சிறு தவறு இன்று நீங்கள் செய்ய இருக்கின்றீர்கள். யாரை குறை சொல்ல, காலத்தை தான் சொல்ல வேண்டும்.
மீனராசி அன்பர்களே, பல நாட்களாக யோசித்து யோசித்து நல்லது செய்யும் ஒரு நல்ல வழியை இன்று நீங்கள் காண்பீர்கள். நல்ல நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.